எனக்கு தெரியல, போய் ரிப்போர்ட்டரை வெட்டுறான். எனக்கு பாதுகாப்பு வேணும். உங்களை நம்பிலாம் பாதுகாப்பு இருக்குமா எனக்கு? எஸ்ஐ சார் பேசிட்டு சொல்லுங்க.
பரந்தூர் பகுதியில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் அரசியல் விமர்சகரான சவுக்கு சங்கர் அவர்கள் ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் பேசியுள்ளார். இதனால் அவர் மீது ஜாமீனில் வெளியே வர முடியாத பிரிவில் தமிழக போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சவுக்கு சங்கர் விரைவில் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழக அரசை தொடர்ந்து விமர்சனம் செய்து வருபவர் சவுக்கு சங்கர். அரசியல் விமர்சகரான இவர் பல்வேறு யூடியூப் சேனல்களுக்கு பேட்டியளித்து வருகிறார். இதில் தமிழக அரசில் நடக்கும் தில்லுமுல்லுகளை ஆதாரங்களோடு கூறி முதல்வர் மு.க. ஸ்டாலின் மற்றும் திமுக அமைச்சர்கள் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 26ஆம் தேதி விமான நிலைய எதிர்ப்பு குழு சார்பில் பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை கைவிடக் கோரி உண்ணாவிரத போராட்டம் நடந்துள்ளது. இதில் பங்கேற்க அழைப்பு வந்த நிலையில் சவுக்கு சங்கர் கலந்து கொண்டு பேசியுள்ளார். இந்த போராட்டத்தில் பங்கேற்க சென்ற சவுக்கு சங்கருக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. போராட்டத்தில் பங்கேற்க உரிய அனுமதி பெற்ற பிறகே சவுக்கு சங்கர் சென்றுள்ளார். இருந்துமே போலீசார் அவரை தடுத்து நிறுத்தி வாக்குவாதம் செய்துள்ளனர். போராட்டத்தில் பங்கேற்ற சவுக்கு சங்கர் மீது 4 பிரிவுகளில் போலீசார் அதிரடியாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதில் ஒன்று ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவில் உள்ளது. தொடர்ந்து திமுகவினர் செய்யும் அட்டூழியங்களை கூறி மக்களுக்கு ஆதரவாக யார் நின்றாலுமே போலீஸை கொண்டு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதை திமுக அரசு வாடிக்கையாக கொண்டுள்ளது என்று கூறி சமூக ஆர்வலர்களும் அரசியல் கட்சியினர் பலரும் கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.